தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமையில் வரையிலான இந்த வாரத்திற்கான ராசி பலன், பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை இந்த பதிவில் நாம பார்க்கலாம். இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து ரிஷப ராசியில அவருடைய சஞ்சாரம் இருக்கு. ஸோ இந்த வாரம் முடிவுல இருபதாம் தேதி சனிக்கிழமை சிம்ம ராசி வரைக்கும் அவர் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து துலாம் ராசியிலிருந்தும் இந்த சந்திராஷ்டமம் வந்து சனிக்கிழமை முடியும் பொழுது மகர ராசி நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் வந்து முடிவடைகிறது. ஸோ இந்த வாரத்துல வந்து ஆஹ் கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் வந்து புதனுடன் சஞ்சாரம் செய்கிறவர் துலாம் ராசிக்கு மாறுகிறார். அதே போல செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று ஏகாதேசி திதியில் சூரிய பகவான் கன்னி ராசிக்கு மாறுகிறார். ஸோ இந்த சூரியன் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரம் எப்படிப்பட்ட நன்மைகளை நம்மளுடைய பனிரெண்டு ராசிகளுக்கும் தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த வாரத்தில் சந்திரன் வந்து குருவுடன் சேர்ந்து குரு சந்திர யோகத்தை தருகிறார். மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவோடு இருக்கக்கூடிய ஒரு வாரமாகவே அமைகிறது. இந்த வாரத்தில் இந்த சந்திரனினுடைய சஞ்சாரத்துல வந்து நம்ம பார்க்கும் பொழுது கிரகநிலைகள் வந்து மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசிக்கு வாரத்தின் இறுதியில் வருகிறார். ஸோ வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் மேஷராசி நேயர்களுக்கு மிகவும் சாதகமான நாட்களாகவே அமைகிறது. மேலும் இந்த வாரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை பார்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இந்த வாரத்தில் இவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு குறிப்பாக இந்த பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு தங்கம் வெள்ளி வாங்குவது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். இந்த வாரத்தில் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் உலோகங்களினுடைய இந்த தங்கமோ அல்லது வெள்ளியோ வாங்குவது மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பரணி கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களை வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே அமைவார்கள். குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு வரன் தேடுவதோ அல்லது திருமணத்திற்காக மிகவும் நீங்கள் அதிகமாக பாடுபடுவது இந்த வாரத்தில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு.
பல காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்குபவர்களுக்கும் இந்த வாரத்தில் அதற்கான நற்செய்திகள் கிடைக்கும். நண்பர்களின் சந்திப்பு, விருந்துண்ணுதல் மற்றும் உறவினர்களினுடைய வருகை இது அனைத்துமே மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் எந்த விதத்திலையும் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தாது. பரணி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அலுவலக ரீதியாக சில பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இந்த பிரயாணங்கள் உங்களினுடைய நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்துவதற்கும் மற்றும் அலுவலகத்தில் மற்றவர்களினுடைய பாராட்டுகளை பெறுவதற்கும் ஒரு அரிய சந்தர்ப்பமாகவே இருக்கும். ஆகவே சந்தர்ப்பங்களை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொள்ளுவது நல்லது. இந்த வாரம் மேஷராசி நேயர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அல்லது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்று பார்த்தால் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் முருகன் ஆலய வழிபாடும், வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரையும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான வாரமாகவே இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனின் சஞ்சாரம் ராசியிலேயே அமைந்திருக்கிறது. இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் உங்களுக்கு சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தோர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் சந்திரனினுடைய சஞ்சாரமானது சுக்கிரன் மற்றும் கேதுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகலாம். ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பதும் சந்திரன் அதனுடன் சேருவதும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அதிகரிக்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரோககாரகனான சுக்கிர பகவான் கேதுவுடன் சேர்ந்திருப்பது சற்று உடல் நல குறைபாடுகள் அல்லது இவர்களுக்கு சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உபாதைகளை கொடுக்கலாம். ஆகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில் இவர்கள் விநாயகர் ஆலய வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களையும் செய்யலாம். புரட்டாசி மாத பிறப்பான புதன்கிழமை அன்று ஏகாதேசி திதியில் இவர்கள் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது இவர்களினுடைய கிரக தோஷங்களை போக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். மனதளவில் பல குறைகள் இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குறைகள் நீக்குவதாக இந்த வாரத்தில் சில நல்ல செய்திகளை கேட்பது மற்றும் குடும்பத்தில் சுப செய்திகளும் காத்திருக்கிறது. குழந்தை பிறப்பு மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பெரியோர்களின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதும் உங்களுக்கு நற்செய்திகளாகவே அமையும். பல வருடங்களாக இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிவடையலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில் நல்ல ஒரு பலன்கள் காத்திருக்கிறது.
இந்த வாரத்தில் பிரயாணங்கள் மேற்கொள்வதாக இருந்தால் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்துவிட்டு உங்கள் பிரயாணங்களை தொடரலாம். மிதுன ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் மத்தியில் உங்களினுடைய ராசியில் அமர்கிறார். சந்திரன் மற்றும் குருவின் சஞ்சாரமானது தன லாபத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களின் மாற்றங்கள் மற்றும் கிரகங்களின் அனை அமைப்புகள் மிகவும் சாதகமாகவே அமைகிறது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளும் மற்றும் பெரிய மனிதர்களினுடைய பழக்க வழக்கங்களும் கிடைக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட தலைவர்களினுடைய சந்திப்பு வாழ்க்கையில் சில மாற்றங்களையும் கொண்டு வரும். மன அமைதி, குடும்பத்தில் அமைதி மற்றும் வேலை செய்யும் இடத்தில் பேரும் புகழும் உயர்வதற்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகள் சாதகமாகவே இருக்கின்றார்கள். திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தன லாபம் காத்திருக்கிறது. வர இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரனின் சஞ்சாரமானது ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம், சிம்மம் இவைகளில் சஞ்சாரம் செய்கின்றார். இந்த சந்திரனின் சஞ்சாரமானது கடகராசி அன்பர்களுக்கு சாதக பலனையே கொடுக்கும். இருந்த போதிலும் வாரத்தின் இறுதியில் சந்திரன் சுக்கிரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். புனர்பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் இறுதியில் மனதில் குழப்பங்களும் மனக்லேசங்களும் உண்டு. தேவையில்லாத நண்பர்களிடத்தில் பேசுவதும் மற்றும் தேவையில்லாத வாக்குவாதங்களையும் இந்த வாரத்தில் தவிர்த்தால் மன சஞ்சலங்கள் இல்லை. வாரத்தின் மத்தியில் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சில விரயங்களை கொடுப்பார். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முடிவுகளை எடுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய் பதினாலு, பதினைந்து, பதினாறு ஆகிய நாட்கள் நல்ல ஒரு உன்னதமான நாட்களாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை செய்யலாம். மாத பிறப்பான பதினைந்தாம் தேதி இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னிராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து பசுமாடுகளுக்கு உணவளிக்க நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இந்த வாரத்தில் வெற்றி அடையும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ராசிநாதன் சூரியன் பதினேழாம் தேதி மாறுகிறார்.
செவ்வாயும் பதினாலாம் தேதி மாற்றத்தை தருகிறார். சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பெருமூச்சை விடக்கூடிய வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் வாரத்தின் இறுதியில் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் முழுவதுமே இவர்களுக்கு ஒரு நல்ல மன நிறைவு உண்டு. சனிக்கிழமை சிவராத்திரி மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ காலமானது இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். சிவ பூஜைகள் செய்வதும் சிவ ஆலய தரிசனங்களும் இவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரலாம். பதினாலாம் தேதி ஆவணி மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை. ஆகையினால் அன்றைய நாளில் கோதுமை தானம் செய்து சிம்மராசி அன்பர்கள் குலதெய்வ பிரார்த்தனையோ அல்லது முன்னோர்களினுடைய வழிபாடுகளையோ செய்ய இவர்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சற்று ஒரு அலைச்சல் மிகுந்த வாரம் என்றே சொல்லலாம். பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் வாரத்தின் ஆரம்பத்தில் இவர்களுக்கு வேலையில் எந்த விதமான தடைகளும் கிடையாது. சந்திர பகவான் குருவுடன் சேர்ந்து வாரத்தின் மத்தியில் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் அமைவதனால் இவர்களுக்கு இந்த இரு நாட்களுமே உயர் அதிகாரிகளினால் சற்று வேலை பளு அதிகரிக்கலாம். உங்களினுடைய வேலைக்கு தகுந்தபடி பாராட்டுகளும் பரிசுகளும் உண்டு. வாரத்தின் இறுதியில் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் சற்று தூக்கமின்மையை கொடுப்பார். கன்னிராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நண்பர்களினுடைய சந்திப்பு மற்றும் புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். இவற்றால் உங்களினுடைய வியாபாரங்கள் அதிகரிக்கலாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை வாரத்தின் மத்தியில் எடுப்பது சிறப்பு. கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனினால் இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாகவே அமைகிறது. வாரத்தின் ஆரம்பத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்று இவர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் குருவுடன் சேர்ந்து வாரத்தின் மத்தியில் இருக்கக்கூடிய நாளில் குரு சந்திர யோகத்தோடு இருக்கும். இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாத பிறப்பு புதன்கிழமை அன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர உறவினர்களினுடைய உதவிகள் கிடைக்கும். சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு காது மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆகையினால் இவர்கள் இந்த வாரத்தில் இதில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது.
ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை இவர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நிறைய ஒரு பரபரப்பான வாரம் என்று சொல்லலாம். ஏன்னா ஆஃபீஸ் வேலையா இருக்கட்டும், இல்லை வீட்டு வேலையாக இருக்கட்டும், ஒரு சின்ன பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைக்கு அப்புறம் நமக்கு ஒரு விடிவு காலம் வரும். இது எதனால அப்படின்னு கேட்கும் பொழுது நமக்கு இந்த கிரகத்தினுடைய மாற்றங்கள், செவ்வாய் வந்து ராசிநாதன் செவ்வாய் நமக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வராரு. சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்திற்கு வரார். ஸோ இந்த கிரகங்களினுடைய மாற்றங்கள் வந்து நமக்கு ராசிநாதனாக செவ்வாயும் மற்றும் இது நாள் வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த சூரியன் நமக்கு பதினோராம் இடத்தில் புதனோட சேர்ந்து வரும் பொழுது சின்ன சின்ன தடங்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், அலுவலகம் சார்ந்த குழப்பங்கள் வரலாம். இந்த வாரம் வந்து முக்கியமா விருச்சிக ராசி நேயர்களுக்கு வண்டி வாகனங்களுக்கு சில செலவுகள் வந்து காத்திருக்கிறது. அதனால நீங்க இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ வாரத்தினுடைய ஆரம்பத்துல, அதுவும் உங்களுக்கு ஒரு சந்திராஷ்டமம் வரும் பொழுது, ஆஹ் அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் மத்தியில் வரக்கூடிய இந்த சந்திராஷ்டமம் வந்து சில செலவுகள் உண்டு. ஆகையினால் நீங்கள் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று இந்த புரட்டாசி மாத பிறப்பு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆஹ் சில நன்மைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல சில சுப செய்திகளோ அல்லது நீண்ட நாளா நம்மளை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவதோ நமக்கு ஒரு சந்தோஷத்தையும், எதிர்பாராத விதமான இந்த சந்தோஷங்கள் வந்து குடும்பத்தில் ஒரு மன அமைதியும் கொடுக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் வந்து பதினோராம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த காலகட்டம் வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மாற்றம், சூரியனினுடைய மாற்றம் வந்து பெரிதளவுக்கு நமக்கு லாபத்தை கொடுப்பதாகவே இருக்கும். பெரியவர்களினுடைய மருத்துவ செலவுகளும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாரம் எதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா, கடன் கொடுப்பதிலையும் கடன் வாங்குவதிலையும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பு-, புதிதாக கிடைத்த நண்பர்கள் இல்லை அறிமுகம் இல்லாத புதிய மனிதர்களிடத்தில் எச்சரிக்கையோட இருக்க வேண்டும். நம்ம சில விஷயங்கள்ல ஏமாறுவதற்கான சில காரணங்களும் உண்டு. ஆகையினால் இந்த கிரக மாற்றங்கள், இந்த கிரக சேர்க்கைகள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில மனதில் குழப்பத்தையும் பதற்றத்தையும் தரலாம். முடிவுகள் எடுக்கும் பொழுது பெரியவர்களின் ஆலோசனையை கேட்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே நல்ல ஒரு அமோகமான வாரமாகத்தான் அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் வாரத்தின் மத்தியில், அதாவது வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறார். சந்திரன் எட்டாம் இடத்தில் கடகராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வாரத்தின் ஆரம்பம் இவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும்.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உயரும். பல வருடங்களாக இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் மற்றும் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பெரியோர்களின் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திடீர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. வெளிநாடு ஏற்கனவே நீங்கள் முயற்சி செய்து தடங்கலாக இருந்து வந்த விஷயங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உள்ளூர் பிரயாணங்களும் உண்டு. இது வியாபாரம் சம்பந்தப்பட்டது மற்றும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரயாணங்கள் வெற்றியை தருவதாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட வேலைகளும் முயற்சிகளும் நல்ல ஒரு வெற்றியை தருவதோடு மட்டுமல்லாமல் மன ஆறுதலையும் நிம்மதியும் கொடுக்கும். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் இறுதி சந்திராசிரமமாக அமைகிறது. வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். பெண்கள் குறிப்பாக உங்களினுடைய சமையல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செய்யும் பொழுது அக்னியினால் சில சின்ன சின்ன பயங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உங்களினுடைய கவனங்கள் முழுவதும் எந்த வேலை செய்கிறீர்களோ மனதை அதில் ஈடுபடுத்துவது நல்லது. இந்த வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் நரசிம்ம பெருமானையும் மற்றும் சக்கரத்தாழ்வாரையும் வணங்கலாம். பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்கள். சந்திர பகவானின் சஞ்சாரம் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கும் சகோதர சகோதரிகளுக்கு திருமணங்கள் நிச்சயிக்கப்படுவதும் மற்றும் குழந்தை பாக்கியங்கள், குழந்தை பிறப்பு ஆகியவற்றில் உங்களுக்கு சுப செலவுகளும் உண்டு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய கணவன் மற்றும் மனைவி இவர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். நல்ல ஒரு மனம் நிம்மதியும் மனம் விட்டு பேசுவதும் குடும்பத்தில் ஒரு மன அமைதியை கொடுக்கும். சகோதர சகோதரிகள் பரிசு வழங்குவதும் மற்றும் நீங்கள் அவர்களிடத்தில் பாசத்துடன் இருப்பதும் மகர ராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் குடும்பத்தில் பலமும் அதிகரிக்கும். இந்த வாரம் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனம் நெகிழ்வான வாரமாகவே இருக்கும். வாரத்தின் இறுதியில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை மட்டும் உடல் ஆரோக்கியம் மற்றும் உங்களினுடைய வேலைகளில் கவனங்களை செலுத்துவது நல்லது. கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்து மற்றும் ஆறு ஏழு இந்த சஞ்சாரங்கள் கும்பராசி நேயர்களுக்கு நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். இது உங்களினுடைய பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது மற்றும் உங்களினுடைய குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் இந்த வாரத்தில் உங்கள் முயற்சிகளை செய்யலாம்.
சந்திரன் வாரத்தின் மத்தியில் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது குரு சந்திர யோகமாக அமைகிறார். ஆகவே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தினுடைய மத்தியில் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட காலமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் பேசாமல் இருப்பது மற்றும் இவர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வாரத்தில் நல்ல ஒரு பதில் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் வழக்கு விசாரணைகள் போன்றவற்றில் வெற்றியும் கிடைக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு இந்த வாரத்தில் உங்களுக்கு சிறந்தது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்திற்கு மாறுகிறார். புதன்கிழமை புரட்டாசி ஒன்றாம் தேதியான ஏகாதேசி திதியில் சூரிய பகவானின் மாற்றம் கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒரு மன அமைதியை கொடுக்கும். இருந்த போதிலும் அன்றைய நாளில் மிருத்யுஞ்சய ஜபம் செய்வதும் மற்றும் தன்வந்திரியை வணங்குவதும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய ஆரோக்கியங்களுக்கு நல்ல ஒரு பலமாகவே அமைகிறது. மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகத்துடன் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். சந்திரன் மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வாரத்தின் இறுதியில் ஆறாம் இடத்தில் வரக்கூடிய இந்த சந்திர பகவான் மீனராசி அன்பர்களுக்கு குறிப்பாக உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அதிகரிக்கலாம். சுக்கிரன் கேது மற்றும் சந்திரனுடன் சஞ்சாரம் செய்வதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாரத்தின் ஆரம்பத்தில் மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரனினால் மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நன்மையும் வெற்றியும் உண்டு. புதிய வியாபார தொடக்கங்கள், வியாபார விஸ்தரிப்பு மற்றும் புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு வாழ்க்கையில் நல்ல ஒரு தரத்தை உயர்த்தும். மீனராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். பல நாட்களாக வராமல் இருந்து வந்த பணம் மற்றும் உங்கள் சகோதர சகோதரிகளிடமிருந்து வந்து சேர வேண்டிய சொத்து பாக்கிகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வசூலாகும். காணாமல் போன பொருட்களை தேடுவதும் மற்றும் குடும்பத்தில் காணாமல் போன மனிதர்களை திரும்ப வருவதும் இந்த வாரத்தில் மீனராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மகிழ்வை தருவதோடு மட்டுமல்லாமல் ஆச்சரியமும் நல்ல ஒரு சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய வாரம் என்றே சொல்லலாம். மீனராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் மாத பிறப்பு பதினேழாம் தேதி அன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்து மற்றும் குலதெய்வத்தை சென்று வணங்கி வந்தால் இந்த ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சூரிய பகவான் கேதுவுடன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் இவர்களுக்கு நல்ல ஒரு பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் இந்த சனி பகவானுக்கான ஒரு நல்ல தோஷ பரிகாரமாகவே அமைகிறது.
மாத பிறப்பு ஏகாதேசியாக இருப்பதனால் குலதெய்வ வழிபாடு செய்பவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் மற்றும் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவது மனதிற்கு அமைதியை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான இந்த வாரத்திற்கான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.